ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ள என்ன பார்க்க போகிறோம்னா ஃபாரஸ்ட்டு அட்வென்ச்சர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர் நம்ம ஊருக்குள்ள சுற்றி காமிக்க சொன்னீங்க. நம்ம எங்கள் கிராமங்களை எப்படி நாங்கள் வசிக்கிறோம் இது எல்லாத்தையும் சுற்றி காமிக்கணும். வாங்க ஃபஸ்ட் நம்ம உள்ளே போவோம். பார்த்தீங்கன்னாவே ஃபாரஸ்ட்டுக்கு நேரம் உள்ளே போகணும். நம்ம உள்ளே என்னென்ன இருக்குது, அனைத்து பாம்பு அனைத்து எல்லாமே இருக்கும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. நம்ம என்னென்ன இருக்குதுன்னு நாங்கள் பார்த்தோன்னா மறக்காமல் வீடியோவில் பதிவை காமிக்கிறேன். ஆமாம், வாங்க இன்றைக்கி உள்ளே போகலாம். நான் தனியாக தான் வந்திருக்கேன், அதனால் வீடியோ அந்தளவுக்கு ஃபுல்லாக எடுக்க முடியாது. அதனால் பார்ட் 1 பார்ட் 1 தான் எடுக்க முடியும், ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியாது. ஆமாம், அதனால் பார்ட் 1 பார்ட் 1 எடுக்கிறோம். இன்னொரு நாள் வந்து நல்லா இருக்கிறப்ப அது நல்லா ஆராய்ஞ்சு வீடியோ எடுத்து போகிறோம். இப்போதைக்கு மட்டும் சிம்பிளாக கொஞ்சம் இடங்களை மட்டும் காமிக்கிறேன் ஃபாரஸ்ட்டில். இதுக்கு நேரம் எங்கே ஒரு இடத்துல பாதை இருந்துச்சு, பாதையே காணோம். இங்கே பாருங்க நண்பர்களே, பாதையே இல்லை. அதில் பத்து போக முடியாத இருக்குது. ஆமாம், இங்கிட்ட உள்ள கொஞ்சம் உள்ளே போகணும். இது இந்த பாதையில் உள்ளே போக முடியல. நம்ம கையில் ஆயுதம் கையில் எதுவும் கொண்டு வரல நான். நம்ம எமாச்சும் கொண்டு வந்தாலும் உள்ளே பயப்படாமல் உள்ளே போகலாம். எதுவும் கொண்டு வரல, பாம்பு வச்சுட்டு கல் நிறையா தெரியும் காட்டுக்குள்ளே. அப்படியே உள்ளே போகணும். பாப்பாத்தி பறந்து தெரியுது, தெரியுதா என் பக்கத்தில் பாப்பாத்திலாம். ஸ்டிக்கு வெயிட்டு தாங்க மாட்டேங்குது, உடஞ்சு போயிடும் மாட்டேங்குது. நல்ல ஸ்டிக்காக ஒன்று வாங்கணும் மறுபடியும். எத்தனை ஸ்டிக்கு தான் வாங்குறதுன்னு தெரியல. இப்படி வாங்க, எங்கே இருங்க உள்ள. இதெல்லாம் ஒரு ஏரியா தான், இந்த தான் பொறுத்து போகிறான் பாருங்க. இது ஃபாரஸ்டான ஏரியா தான் இருந்தேன். இப்போ திரும்பி ஆகிறேன். பாருங்க அப்படி போகிற காரணம் யாரும் இங்கிட்டு உள்ளே போக முடியல. இந்த இப்போலாம் ஆனஞ்செடிகள் அதிகமாக இருக்குது. ஆனம்பழம் இந்த ஆனம்பழம் காய்தே இருக்குது, காமிக்கிங்க பாருங்க. தெரியாதுல, ஆனாம்பழம் காய்தே கிடக்கு, பழங்கள் அந்த அளவுக்கு இல்லை. ஆமாம், இதுக்குள்ளே பொத்து போய் வரணும். இதுலேயும் பொத்து போகிற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை. அதான் தனியாக வந்தனால ஃபுல் வீடியோ எடுக்க முடியாது. ஆமாம், சும்மா நார்மலாக கொஞ்சம் கம்மியான நிமிடத்தில் மட்டும் வீடியோ எடுத்து போகிறோம். என்ன இப்போ வந்தாக்கில் இன்னொரு பாம்பு புற்று இருக்குது. இந்த பாம்பு புற்றை காமிக்கிறேன் பாருங்கள்.
இதே பாம்பு புற்று இருக்குதான், நல்லா பாம்பு புற்று. இது பாம்பு புற்று இது கரையான் புற்று தான். இதில் வந்து பாம்புகள் இருக்கலாம்னு சொல்ல முடியாது, யாருக்கு தெரியும். கரையான் புத்தா ஆனால் உள்ளே பாம்பு இல்லாமல் இருக்காது, பாம்பு வந்து குடியேறி இருக்கும். இதே பார்த்துங்க, சுற்றியும் பாருங்கள். நான் எவ்வளோ பொட்டல் நிற்பேன்னு நினைப்பீங்க. ஆமாம், பாருங்கள் எப்படி இது எப்படிப்பட்ட காடுன்னு சுற்றியும் பார்த்தாலே தெரியும். இதுக்கு நேரம் இருக்குது பிரான்மலை, பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ப மாட்டீங்க, நம்ம எங்கிட்ட பொட்டலில் திட்டம்னு சொல்லி பார்த்துங்க. இது ஃபாரஸ்ட்டு ஏரியா மாதிரி தான். ஃபாரஸ்ட்டு ஏரியா இல்லை, ஃபாரஸ்ட்டு காடு இல்லை. ஆனால் இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற காடுகள். நான் இதுக்கு வந்து நிறைய மூலிகை செடிகள் நிறையா இருக்கும். இதுக்குள்ள மூலிகை செடி நிறைய சாப்பிட்ற பழங்கள், கிராமத்தில் ஈஸியாக கிடைக்கிற பழங்கள் இது ஃபுல்லாக. இது ஈச்சம்பழம், இப்படியே போனால் அங்கிட்டு நிறையா பழங்கள் இருக்குது. காரம்பழம் இருக்குது, நிறையா பழங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் ஒரு மரத்து மேலே ஏற முடிஞ்சால் காமிக்கிறேன் எவ்வளோ மரங்கள் இருக்குன்னு. மரத்து மேலே ஏற முடிஞ்சால் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இல்லை நம்ம சவுண்டு சரசரன்னு சவுண்டு வேறு கேட்குது, என்னன்னு தெரியலை. இன்னொரு இடத்துல பாதை இருக்குன்னு பார்க்குறேன், பாதையே கண்ணில் திட்டு போக மாட்டேங்குது. இதில் சூரம்பழம் தான் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சூரம்பழம் செடி. சூரம்பழம்லாம் கிராமத்தில் ஈஸியாக கிடைக்கும். ஒரு மரத்தில் ஏறி காமிக்கிறேன் பாருங்கள், எங்கே இருக்கேன்னு காமிக்கிறேன். காட்டுக்கு நடுவில் இருக்கேன் பாருங்க. ஒரு மரத்தில் ஏற முடிஞ்சால் கன்ஃபார்மாக காமிக்கிறேன். உள்ள ஈச்ச மரம், ஈச்ச மரம் நிறையா இருக்கும் உள்ள. ஈச்ச மரம் இது ஆனாம்பழம், இது சாப்பிட்ற பழம் தான். முள்ளுகளெல்லாம் கீறுது மேலுகளில். இப்போ இதெல்லாம் இன்னொரு பாதை போகுது. இதெல்லாம் காட்டு மாடு போகிற பாதை. ஃபுல்லாக காட்டு மாடுலாம் உள்ள தெரியும். ஆமாம், இது பகல் டயத்தில் அதிகமாக தெரியாது. இதெல்லாம் காட்டு மாடு போன பாதை தான். பகல் டயத்தில் மாடு அந்தளவுக்கு தெரியாது. நைட் டயத்துலலாம் காட்டு மாடு நிறையா தெரியும். நைட் டயத்தில் இங்கிட்டு யாரும் அதிகமாக வரமாட்டாங்க. தெரியும் உள்ள போக போக உள்ள பயங்கர இதாக இருக்கும்.
இது வந்து நன்னாரி வேறு பாருங்க. இதுவும் கிராமத்தில் ஈஸியாக கிடைக்கும். அதாவது இது நன்னாரி, இதுவும் கிராமத்துக்குள்ள ஈஸியாக கிடைக்கிறது. இந்த இதுதான் நன்னாரி சர்பத்து வேறு. இந்த இதெல்லாம் சூசு போடுவாங்க நன்னாரி சர்பத்துன்னு சொல்லி. பாருங்க உள்ளே எப்படி இருக்கும். சுற்றி அடர்ந்த காடு, நடுவில் உள்ள காட்டுக்கு நடுவில் இருக்கீங்க பாருங்க. தெரியுதா? நல்லா சுற்றி பாருங்க. இதுக்கு நேரம் ஒரு மரத்தில் ஒரு பழம் இருக்குது. அம்மா இந்த பழம் வந்து நீ ஒரு நாளைக்கு வந்து பிடிங்கி சாப்பிட்ணும். காயாக இருக்குது. இதில் ஒரு கொடி ஒரு இருக்குது, சாப்பிட்ற பழம் தான். ஆனால் பழத்தோட பேர் கொஞ்சம் சரியாக தெரியலை. ஆனால் அது சாப்பிட்ற பழம்னு தெரியும். பாருங்க, இது நன்னாரி வேர் தான். நன்னாரி வேர் ஏகப்பட்டது இருக்குது எங்கள் காட்டுக்குள்ளே. பாருங்க, நன்னாரி வேர் நிறையா இருக்குது தெரியுதா? நன்னாரி வேர் நிறையா கிடைக்கிது. போகிற பாதையில் போனால் நிறையா தான் இருக்குது. அதுமாதிரி வேலிக்குள்ளே அது நன்னாரி வேர் அதிகமாக கிடைக்கும். முள்ளுகளெல்லாம் குத்துது. உள்ளே பாருங்க, நடு காட்டுக்குள்ளே இருக்கான். ஆமாம், செந்தடித்தையும் தட்டுது, பயங்கரமாக அரிக்குது செந்தட்டிலாம் தட்டி. ஆமாம், உள்ள பேக்ரவுண்டு சவுண்டு கொஞ்சம் பாட்டு சவுண்டு கேட்கும். நான் ஊருக்குள்ளே விநாயகர் சதுர்த்தி இருக்கனால பாட்டு போட்டிருப்பாங்க. மரத்தில் ஏற போகிறேன். மரத்தில் எப்படி ஏற முடியுமான்னு தெரியலை. ஒரு கையில் ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ஒரு கையில் ஏற முடியுமான்னு தெரியலை. இருந்தாலும் ட்ரை பண்ணி உங்களுக்காண்டி காமிக்கிறேன். நான் எங்கே இருக்கேன்னு நடுக்காட்டுக்குள்ளே இருக்கேன். அது சுற்றியும் பாருங்கள். ஆமாம், இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அங்கெல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லை. ஆமாம், மணி இப்போயே 12 1 மணி ஆச்சு. மரத்தில் தான் ஏறிக்கி வைக்க பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஐயா, ஏற முடியல மரத்தில். ஒரு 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 இலை பிடிச்சிக்கிட்டு ஏறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்துக்குங்க, ஒரு இலை பிடிச்சிக்கிட்டு ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். இதுதான் பரவாயில்ல, உங்களுக்காண்டி ஏறி ட்ரை பண்ணி பார்க்குறேன். மேலே ஏற முடியுமான்னு தெரியலை. ஆமாம், கொஞ்சம் மேலே ஏறி ட்ரை பண்ணி பார்த்தேன். மேலே ஏற்றி கூட கண்டினியூ பண்ணுறேன்பா. மேலே ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு மேலே ஏற முடியல. ஆமாம், மரத்தில் ஏற்றி கூட உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த மரத்தில் ஏறலாம் பார்த்தீங்க, ஏற முடியலை. ஆமாம், மரம் வந்து ரொம்ப வழுக்குது. மரத்தில் ஏற முடியல. அப்படியே உள்ளே போகிறோம், வெளிக்கில பொத்துக்கிட்டு. வேறு மரத்தில் ஏற முடிஞ்சால் ஏறி காமிக்கிறேன். ஆமாம், உட்காந்துக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது உள்ளே.
பார்த்துங்க, நம்ம காட்டுக்குள்ளே இருந்துடுறேன். சுற்றியும் பாருங்கள் புதற்காடு. எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக ஒரு மரம் இருக்குது, அந்த காலத்து மரம். அந்த மரம்லாம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஆமாம், அந்த மரத்தில் நாங்கள் டெய்லி ஏறி விளாடுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும் மரத்தில் ஏறி விளாட்றதுக்கு. நல்ல பெரிய மரம், புளிய மரம். அதில் இன்ன வரைக்கும் அதில் இன்ன வரைக்கும் நாங்கள் அங்கே தான் இருப்போம். பகலைக்கு இப்போ வெயில் காலத்துலலாம் இங்கே தான் இருப்போம் அதிகமாக. பாதையே இல்லை, நானாக ஒரு பாதையை உருவாக்கி போய்க்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் ஓரளவு பொத்து வெளியில் வந்திருக்கேன். கொஞ்சம் வெளி பக்கம் தெரியும்னு நினைக்கிறேன், வெளி பக்கம் வந்திருக்கோம்னு. ஆனால் இன்னும் காட்டுக்குள்ளேருந்து தெரியும். நான் காட்டை விட்டு நான் கொஞ்சம் வெளியே ஏறணும். இதுக்கு நேராக கொஞ்சம் உள்ளே போகணும். இன்னும் கொஞ்சம் போனால் தான் காட்டை விட்டு வெளியில் போக முடியும். முள்ளுதான் பயங்கரமாக குத்துது மேல்காலில். ஒரு வழியாக வந்துட்டேன் உள்ளே. உள்ளே எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா குளு குளு, நல்லா நல்லா அருமையான நாள். ஆமாம், ஆனால் வீடியோ தான் கொஞ்சம் இருட்டாக தெரியும். ஆனால் மற்ற ஆமாம் வீடியோ கொஞ்சம் இருட்டாக தெரியும் உள்ளே. இதுக்கு நேரம் ஒரு புத்து இருக்குது, கரையாம்புத்து, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு நேரம் பாருங்கள், இதுவும் கரையாம்புற்று தான். இப்போ இது வந்து புதுசாக கட்டிக்கு இருக்குது இந்த கரையாம்புற்று. இங்கேருந்து அப்படியே மஞ்சள் மரம். அதிகமாக அங்கே பழங்கள் பிடிங்கி சாப்பிட்றதுக்குள்ள இந்த மாதிரி காட்டு பகுதிக்குள்ள அதிகமாக நாங்கள் வருவோம். மரம் அருமையான இணல். இந்த மரத்தோட ஏறி காமிக்கும் பாருங்கள் என்ன இருக்குன்னு. மரத்தில் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன் பாருங்க. உள்ள மரத்துக்கு மேலே மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறீங்க இப்போதைக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்கு பாருங்க. மரத்து டாப்பில் இருக்கு. இங்கேருந்து பாருங்கள், நான் காமிக்கிறேன் எப்படிப்பட்ட காட்டுக்குள்ள இருக்குன்னு. பாருங்க, பேக்கா நம்மளை காமிக்கிறேன் பாருங்க. இதே மரம், எவ்வளோ பெரிய மரம், கீழே இருக்கு மரம். மேலே ஏறி மரம் கொண்டையில் இருக்கீங்க. ஆமாம், சுற்றியும் பாருங்கள். சுற்றியும் தெரியுமான்னு தெரில, காட்டுக்குள்ளே இருக்கோம்னு. இங்கிட்டலாம் ஒழுங்கா தெரியும், இந்த பக்கம் நல்லா தெரியும். இங்கிட்டலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா தெரியுதா? இதுதான் வந்து இப்போதைக்கு இந்த காட்டுக்குள்ளே இப்போ தெரிஞ்சு வந்தேன் நான். ஆமாம், இதோட பயங்கரமான இடங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆமாம், அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஆமாம், தனியாக வந்தனால இல்லைன்னா ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். தனியாக வந்தனால அந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடியாது. ஆமாம், காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால. கூட பயலுக்கு வந்திருந்தோம்னா சேர்ந்து நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஆமாம், சரி, மரத்தோட கீழே இறங்கிட்டு கூட கண்டினியூ பண்ணுறது. ரொம்ப நேரம் மரத்துலேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஆமாம், சரி, மெதுவாக கீழே இறங்கினேன். ஸ்டிக்கை வச்சுக்கிட்டே கீழே இறங்க முடியாது, கேமரா வச்சுக்கிட்டே. ஆமாம், ஏன்னா மரம் பெருமரத்தில் உட்காந்துருக்கேன். கீழே இறங்கிட்டோட காமிக்கிறேன். மரத்தோட கீழே இறங்கி வந்துட்டேன். ஆமாம், இந்த காட்டை விட்டு கொஞ்சமாக வெளியேறணும். ஆமாம், காட்டோட கொஞ்சமாக வெளியேற்றி கூட காமிக்கிறேன். காட்டுக்குள்ள இறங்கி வெளியில் போயிட்டு கூட கண்டினியூ பண்ணுறேன். என்ன காடு பாருங்க, என்னமா காடு பாருங்களா. வந்த பாதையில் தான் போக முடியும், இங்கெல்லாம் பாதை இல்லை. ஆமாம், நம்ம கழுத்தில் சொருகுது. காட்டு விட்டு மெதுவாக கிளம்புறேன் வெளியில். வழியாக காட்டுக்கு வெளில வந்துட்டேன். ஆனால் வெளில வந்தால் கரெக்டாக முள்ளு குத்துது. வழியாக எங்கிட்ட கொஞ்சம் நடப்பாதைக்கு போய் வந்திருக்கேன். இந்த நடப்பாதை எப்படி எங்கே உள்ளே தான் போகும் பாருங்கள். நடப்பாதை அப்படியே காட்டுக்குள்ளேயும் போகும். இந்த பக்கம் பாதை அப்படியே காட்டுக்குள்ளேயும் போகும். இந்த பக்கம் பார்த்தா தெரியுதா, வேறு எந்த பக்கம் காட்டுக்குள்ளேயும் போகும். ஆமாம், அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருக்க இடங்கள்லாம் காட்டுகள்னால் உள்ளே போனீங்கன்னா என்னை மாதிரி யாரும் தனியாக போகாதீங்க. கூட ஒரு பயல்களை யாராச்சும் ஒரு ஆளை கூட துணைக்கு கூப்பிட்டு போயிருங்க. ஆமாம், பசங்களை. ஆமாம், இந்த நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாம், அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான அட்வென்ச்சரில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.